இந்த போராட்ட அரசியல் அப்படின்னோன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தொகுதிக்கு நீங்க வேட்பாளரா நின்னீங்க அப்பவே நிறைய சர்ச்சைகளையும் நீங்க சந்திச்சீங்க குறிப்பா நிற்பேன்னு உறுதியா நின்னீங்க ஆனா எம்எல்ஏ சட்டப்பேரவை உறுப்பினர்கள்லாம் திமுக சின்னம் உதயசூரியன் சின்னத்துலதான் நின்னு வெற்றி பெற்றிருக்கிறாங்க இப்போ அடுத்து வரக்கூடிய தேர்தல்லையும் இது உங்களுக்கு ஒரு சவாலாதானே அமையும் எப்படி சமாளிக்க போறீங்க வந்து எங்களுடைய அந்த அங்கீகாரங்கிறது ஒரு விஷயம் ரெண்டாவது இன்னொன்று என்னென்னா இந்த கூட்டணியில் நாங்கள் நீடிக்கணுங்கிறது பட் எனி காஸ்ட் இந்த கூட்டணியில் நீடிக்கணும் அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது அதில் எனக்கு நாங்கள் உறுதியாக இருக்கிறோம் நாங்கள் அதனால் நான் இது ஒரு சர்ச்சையாக விரும்புனே நான் இந்த நேரத்தில் இந்த சொல்லி சர்ச்சையாக விரும்பலை மாண்பு முதலமைச்சர் அண்ணன் தளபதி மேலே எங்களோட நம்பிக்கை இருக்குது தலைவருக்கும் அவருக்கு இருக்க அந்த உறவு அந்த உறவின் அடிப்படையில் எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முடிவு கிடைக்கும்னு நாங்கள் நம்புகிறோம் நாங்கள்